அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுவனத்தின் துண்டு நிலம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹதா பூமி இஸ்லாமின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம். வஹிமலை வஹிமலை செலுத்த நிலம், சலஃபுகள் பாதம் தொட்ட பலஸ்தீனம். நஸரும் மினல்லாஹி வஃபாத்துன் கரீபுன். கொலை வெறியின் முழு வடிவம் சியோனிசம் ஒன்றே ஒன்றுதான்.
குலமாகும் துருதிலும் ஈமானின் உறுதி கண்டோம்.
மங்கையரின் மழலைகளின் மலை போன்ற துணிவு கண்டோம். தூஃபானுல் அக்ஸானி காசாவின் கம்பீரம். சுவனத்தின் துண்டு நிலம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹதா பூமி இஸ்லாமின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம்.
இறை தூது விதையான வஹியின் தேசம் நீ, ஈமானின் ஜீவநாதம் ஒளிந்திடும் பதிர்காலம்.
பிலஸ்தீனுன் விடியலுக்காய் சருகாகும் மலர்கள் நாம், சியோனிச சிறையில் நீ உனை மீட்கும் அபபீல்கள்.
வஹிமலை வஹிமலை செழித்த நிலம், சலஃபுகள் பாதம் தொட்ட பலஸ்தீனம்.
நஸரும் மினல்லாஹி வஃபாத்துன் கரீபுன். பல வந்த குடியேற்றம் குடிமகன் பட்டம் வேறு.
பல வந்த குடியேற்றம் குடிமகன் பட்டம் வேறு. பிலஸ்தீனின் மைந்தர்களா ஆனாலும் மஹதிகளா.
தாய் மண்ணில் வேரறுந்து வாழ்வது பேரவலம்.
என்ன நீதி அவர் நீதி சர்வதேசமே மௌனம்.
சுவனமதில் சிறகடிக்க சிறகுகள் ஈந்திடும் மண் துடை தம்மை துவம்சம் செய்ய உலகமே திரண்டாலும் அடியோடு மரம் போல் நாம் சாய்ந்தாலும் மீண்டெழுவோம். மனமெங்கும் உன் கனவு சஜதாவில் வீழ்கின்றோம். மனமெங்கும் உன் கனவு சஜதாவில் வீழ்கின்றோம். வசலாம்.
அடுத்த அம்சமாக இடம்பெறவிருப்பது பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் தமிழில் வழங்குவதற்கு மாணவி அம்ராவை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அனைவர்களுக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னால் பெற்றோர்களுடைய உரிமைகளும் ஒழுக்கங்களும் என்ற தலைப்பின் கீழால் சில விடயங்களை கூறப்போகின்றேன். முதலாவது, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடிய விடயம் அல்லாதவைகளில் வழிபடுதல். இரண்டாவது, அவர்களுக்கு உபகாரமும் பணிவிடையும் செய்தல். மூன்றாவது, அவர்களுக்கு துஆ செய்தல். ரப்பி ரஹ்முமா கமா கமா ரப்பி அனி சஹீரா. அவர்களுடன் மிருதுவாக பேசுதல், அவர்களுடன் இரக்கமாக நடத்தல். தாய் தந்தை மரணித்த பின்னால் ஒவ்வொரு ஜும்ஆ தினத்திலும் அவர்களுடைய கப்ரை தியாரத் செய்தல். தாய் தந்தை மரணித்த பின்னால் அவர்களுடன் உறவுகளுடன் உறவை பேணி நடத்தல். தாய் தந்தை மரணித்த பின்னால் அவர்களின் வசியத்தை நிறைவேற்றுதல். வஸ்ஸலாம்.
விருந்துக்கு செல்லும் போது பேண வேண்டிய ஒழுங்குகள் எனும் தலைப்பில் பேச்சினை வழங்க மாணவி ரஹ்னாவை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னால் பிறர் வீட்டில் சாப்பிட செல்லும் போது கவனிக்க வேண்டியவைகளை கூறி காட்டப் போகின்றேன். உத்தரவு கேட்டு சலாம் கூறி நுழைய வேண்டும். அழைக்கப்பட்டவர் மாத்திரம் செல்ல வேண்டும். சாப்பாட்டை குறை கூறல் கூடாது. பாத்திரத்தில் சிறிதளவேனும் மீதி வைப்பது கூடாது. விருந்துடைய துஆக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம அத்இமன் அத்தமனி வஸ்கிமன் ஜகானி. சாப்பிட்டு முடிந்ததும் அவசரமாக வெளியேறிவிட வேண்டும். வசலாம்.
அடுத்த அம்சமாக இடம்பெறவிருப்பது நீர் அருந்துவதன் ஒழுங்குகள் வழங்குவதற்கு மாணவி நிஷ்பாவை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னால் தண்ணீரை எவ்வாறு குடிக்க வேண்டும் என்பதை எமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை உங்கள் முன்னால் கூறப்போகின்றேன். தலையை மறைத்தல், உட்கார்ந்து குடித்தல், வலது கையால் குடித்தல், பிஸ்மி சொல்லுதல், தண்ணீர் குடிக்கும் முன் தண்ணீரை பார்த்தல், ஒரே மூச்சில் குடிக்காமல் மிடர் மிடராக குடித்தல், தண்ணீரில் மூச்சிடுவதோ ஊதுவதோ கூடாது, உடைந்த பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பது கூடாது, தங்கம் வெள்ளி பாத்திரத்தில் நீர் அருந்துவது கூடாது. தண்ணீர் குடித்து முடிந்ததும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதற்காக அல்ஹம்துலில்லாஹ் கூறிக்கொள்ள வேண்டும். வசலாம்.
ஆயத்துல் குர்சியை வழங்கும் மாணவன் ஆக்கிஃபை அன்போடு மேடை அழைக்கின்றோம். ஆயத்துல் குர்சி வழங்கும் மாணவன் ஆக்கிஃபை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னால் ஆயத்துல் குர்சியை ஓதிக் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி மா ஃபில் அர்த் மன் யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇஸ்னிஹி வயஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் யுஹீதுன ஷைஇன் மின் இல்மிஹி வசிஅ குர்சிய்யுஹு இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஹு ஸமாவாதி வல் அர்த். ஹுவல் அலியுல்
இந்த நிகழ்வில் அடுத்த அம்சமாக இடம்பெறவிருப்பது இரண்டாம் கலிமா வழங்குவதற்கு மாணவன் அன்பாஸை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
Atau renang kalimah syahadat asyhadu alla ilaha illallah wa asyhadu anna Muhammadan abduhu wa rasuluhu.
அடுத்த அம்சமாக இடம்பெறவிருப்பது முதலாம் கலிமா வழங்குவதற்கு மாணவி கதீஜா மாணவி கதீஜாவை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முதல் கலிமா கூறப் போகின்றேன். முதலாம் கலிமத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வசலாம்.
அடுத்து ஐந்தாம் கலிமாவை வழங்க மாணவி நஃபாவை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னால் ஐந்தாம் கலிமாவை கூறப் போகின்றேன். ஐந்தாம் கலிமா ரப்புல் குஃபுர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அனா அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு இன்னக அன்த அல்லாமுல் குயூப். துப்து அன்ஹு வ தபரஅத்து அன் குல்லி தீனில் சிவா தீனில் இஸ்லாம் வ அஸ்லம்து வ ஆமன்து வ அகூலு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி வஸலாம்.
நிகழ்வில் அடுத்த அம்சத்திற்கு உங்களை அன்போடு அழைத்து செல்ல இருக்கின்றோம். அடுத்த இனிமையான ஒரு கசீதா இடம்பெற இருக்கின்றது. வழங்குவதற்கு அப்துல் ஹபீஸ் குழுவினரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
تحية من عند الله مباركة طيبة. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا مرحبا، أهلا وسهلا مرحبا مرحبا. வருகவே வருகவே ஹாஃபிகள் வருகவே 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 ஆலிம்கள் வருகவே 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 ஹாஃபிகள் வருகவே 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 ஆலிம்கள் வருகவே. பழுகந்தாவ மண்ணில் பூத்த பொன் வசந்தமிதோ, பழுகந்தாவ மண்ணில் பூத்த பொன் வசந்தமிதோ, கொற்றமுல்லை மண்ணின்ற ஹஜிய செல்வங்களே, உம்பரப்பில் மனங்கள் கவி பாடி வாழ்த்திடுதே. கொற்றமுல்லை மண்ணின்ற ஹஜிய செல்வங்களே, உம்பரப்பில் மனங்கள் கவி பாடி வாழ்த்திடுதே. குருநாகலை மாவட்டம் குர்ஆனிய போதனையே நீடோடி காலம் வாழ உழைத்திடும் மாந்தர்களே, கல்கமுவை மாநகரின் பல கந்த மண்ணின் ஒளி பாரெங்கும் வீசிடவே என் கரமோ ஏந்திடுமே. கல்கமுவை மாநகரின் பல கந்தக மண்ணின் ஒளி பாரெங்கும் வீசிடவே என் கரமோ ஏந்திடுமே. கொற்றமுல்லை மண்ணின்ற ஹஜிய செல்வங்களே, உம்பரவினும் மனங்கள் கவி பாடி வாழ்த்திடுதே. கொற்றமுல்லை மண்ணின்ற ஹஜிய செல்வங்களே, உம்பரவினும் மனங்கள் கவி பாடி வாழ்த்திடுதே.
நெஞ்சங்களும் வரவு குளிர்ந்திடும் தருணமிதில், கதிரவனொளி கூட வியந்திடும் வருகையதில். நெஞ்சங்களும் வரவில் குளிர்ந்திடும் தருணமிதில், கதிரவனொளி கூட வியந்திடும் வருகையதில். வீரர்களாய் வீர நடை போடும் ஆசான்கள், கல்கமுமை மண்மகுடம் சூடும் மாணாக்கள். வீரர்களாய் வீர நடை போடும் ஆசான்கள், கங்கமுமை மண்மகுடம் சூடும் மாணாக்கள். கொற்றமுல்லை மண்ணின்ற ஹஜிய செல்வங்களே, உம்பரவிலும் மனங்கள் கவி பாடி வாழ்த்திடுதே. அழைப்பை ஏற்று வருகை தந்த எங்கள் சொந்தங்கள், அழைத்திடுவோம் வருக வருகவென எம் கவியில். அழைப்பை ஏற்று வருகை தந்த எங்கள் சொந்தங்கள், அழைத்திடுவோம் வருக வருகவென எம் கவியில். ஹாஃபில்கள் ஆலிம்கள் ஆசான்கள் வருகவே, நிர்வாக உறவுகள் அன்பர்கள் வருகவே. ஹாஃபில்கள் ஆலிம்கள் ஆசான்கள் வருகவே, நிர்வாக உறவுகள் அன்பர்கள் வருகவே. கொற்றமுல்லை மண்ணின்ற ஹஜிய செல்வங்களே, உம்பரவிலம் மனங்கள் கவி பாடி வாழ்த்திடுதே. வெண்ணாடை அணிந்திலகும் உம்மழகின் காட்சிகளை காண்கின்ற எம் கண்கள் கண்ணீரில் மூழ்கிடுதே. வெண்ணாடை அணிந்திலகும் உம்மழகின் காட்சிகளை காண்கின்ற எம் கண்கள் கண்ணீரில் மூழ்கிடுதே. நபி வழி வாழ்வதனை எம் வாழ்வில் சுருந்திட்ட கருணை கொண்டவரே ஃபிர்தௌஸ் மானாரி. நபி வழி வாழ்வதனை எம் வாழ்வில் சுருந்திட்ட கருணை கொண்டவரே ஃபிர்தௌஸ் மானாரி. வருகவே வருகவே என் மதிஃபர் வருகவே, வருகவே வருகவே என் மதிஃபர் வருகவே, வருகவே வருகவே என் மதிஃபர் வருகவே. உம் வருகை என்றென்றும் கல்கமுவை மண்ணிலே. மர்ஹபா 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 யா ஹாதிரூன், மர்ஹபா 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 யா ஹாதிரூன், மர்ஹபா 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 யா ஹாதிரூன், மர்ஹபா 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 யா ஹாதிரூன்.
அடுத்து மாணவன் ஆடை அணிவதன் ஒழுங்குகள் பற்றி வழங்குவதற்கு மாணவன் மாணவி ஐமன் சாஹாவை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னால் ஆடை அணியும் போது கவனிக்க வேண்டிய சுன்னத்தான வழிமுறைகளும் எமது மார்க்கம் வழிகாட்டியிருக்கக்கூடிய முறைகளும் கூறப்போகின்றேன். ஆடை என்பது அல்லாஹ்வின் அருட்கொடையாகும். சுத்தமான ஆடை அணிய வேண்டும். பட்டாடை அணிவது ஆண்களுக்கு ஹராமாகும், பெண்களுக்கு ஆகுமாகும். பெருமைக்காக ஆடை அணியக்கூடாது. ஆடை அணிய முன் பிஸ்மில்லா சொல்வது சுன்னத்தாகும். வெள்ளை நிற ஆடை அணிவது சுன்னத்தாகும். ஆண்கள் கரண்டை கால்களுக்கு கீழ் ஆடை அணிவது ஹராமாகும். பெண்கள் கால்பாதங்கள் முழுவதும் மறைப்பது கட்டாயமாகும். ஆண்கள் ஆடை பெண்களுக்கு ஒப்பாவதாகவும் பெண்கள் ஆடை ஆண்களுக்கு ஒப்பாவதாகவும் ஹராமாகும். இறுக்கமான மெல்லிய ஆடை அணிவது ஹராமாகும். ஆடை அணியும் போதும் செருப்பு அணியும் போதும் ஆபரணங்கள் அணியும் போதும் வலதை முற்படுத்துவது முற்படுத்துவது சுன்னத்தாகும். ஆடை ஆடை அணியும் போதும் ஆடை கழற்றும் போதும் ஓத வேண்டிய சுன்னத்தான துஆக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக தங்கம் வெள்ளியிலான ஆபரணங்கள் அணிவது ஆண்களுக்கு ஹராமாகும், பெண்களுக்கு ஆகுமாகும். ஆண்கள் தலைமுடியில் சிலதை வைத்து சிலதை சிதைப்பது ஹராமாகும். முடியுடன் முடியை சேர்ப்பது ஹராமாகும். டை அடிப்பதும் ஹராமாகும். எமது மார்க்கம் வழிகாட்டிருக்கக்கூடிய முறைகளை நாம் பின்பற்றுவோமா?
நிகழ்வில் அடுத்த அம்சத்திற்கு செல்லலாம். அடுத்த அம்சமாக இடம்பெறவிருப்பது ஜனாசா துவா வழங்குவதற்கு மாணவன் அயாதை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜனாசா தொழுகையில் நான்கு தக்பீர். முதலாவது தக்பீரில் சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவது தக்பீரில் நபி மீது ஸலவாத், மூன்றாவது தக்பீரில் ஜனாசா துஆ, நான்காவது தக்பீரில் சலாம். ஜனாசா தொழுகையில் மூன்றாவது தக்பீரில் ஓதும் துஆவை ஓதப் போகின்றேன். அல்லாஹும்ம இக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸ்லஹு வவஸ்ஸி முத்கலஹு வகஸ்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பர்த் ونقي من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأعذ عذاب النار وعذاب القبر وأدخله الجنة يا رب العالمين. والسلام.
அதற்கு முதல் மாணவி அஷ்காவினுடைய குனூத் இடம்பெற இருக்கிறது. மாணவி அஷ்காவை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னால் குனூதை கூறப் போகின்றேன். அல்லாஹும்ம அஹ்தினி ஃபீ மன் ஹதைத் வஆஃபினி ஃபீ மன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீ மன் தவல்லைத் வபாரிக் லீ ஃபீமா அஅதைத் வகினி ஷர்ர மா கலைத் ஃபஇன்னக தக்லி வலா யுக்லா அலைக் ஃபஇன்னஹு லா யதில்லு மன் வாலைத் வலா யஇஸ்ஸு மன் ஆதைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத் ஃபலகல் ஹம்து அலா மா கலைத் அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். வஸ்ஸலாம்.
அடுத்த அம்சமாக இடம்பெறவிருப்பது அரபு எழுத்துக்கள் வழங்குவதற்கு நாதியாவை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், தால், ரா, ஷீன், தா, ஷீன், ஷீன், சாத், லாத், தா, லா, ஐன், ஐ, ஃபா, கேஃப், காஃப், கேஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, ஹம்சா, யா.
நிகழ்வின் அடுத்த அம்சத்துக்குள் உங்களை அன்போடு அழைத்துச் செல்ல இருக்கணும். அடுத்த அம்சமாக இடம்பெறவிருப்பது முதலாம் கலிமா வழங்குவதற்கு மாணவன் ஹசனை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த கலிமா ஷஹாதத் அஸ்ஸது லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.